அனைவருக்கும் வணக்கம். Kalasa Media channel மூலியமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதாவது பார்த்திங்கன்னா ஐயாவோட வாழ்க்கை வரலாறை பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் ஆர்வமாக கேட்டுட்ருக்கீங்க. அவரோட பக்தர்கள் எல்லாம் எல்லாருமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் உங்கள் எல்லாருக்குமே அவரோட ஆசி எப்போவுமே உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நானும் ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். வேண்டிட்டு இப்போ போன தொடர்ச்சியில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இடும்பன் மலை சம்மந்தப்பட்டது, அது வரைக்கும் பார்த்தோம். இப்போ தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு தொடர்கதையாகவே இது உங்களுக்கு தெரியும், புரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா தெரியாதவங்க நிறைய விஷயங்கள் எதுவுமே மிகைப்படுத்தலை, உண்மைக்கு புறம்பாக எதுவும் இருக்காது, எல்லாம் உண்மையாகவே இருக்கும். ஆமாம், இது எல்லாம் இந்த செவிவெளி மட்டும் இல்லாமல் அவருடன் இருந்தவர்கள் பகிர்ந்த சில தகவல்கள் தான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முறை சொத்து பிரச்சனையை தீர்த்து வச்சார் சாமி. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை நாம் வந்து கணக்கம்பட்டி சாமிகள் இடும்பன் மலை கீழே அமர்ந்திருந்தார். அதாவது மூட்டை சாமிகள் வந்து இடும்பன் மலையில் அமர்ந்திருந்தார். சாமிகளிடம் அடிக்கடி வர்ற ஒரு வார்த்தை, டேய் சபையை கூட்டுங்கடா அப்படிம்பார். அன்று சாமிகள், டேய் சபையில் அவரவர் வர வேண்டிய நேரம் வந்து விட்டது, வாங்கடா அப்படின்னு சொன்னதையும் எல்லாருமே உட்கா எல்லாருமே வந்து ஒன்று கூடிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ எல்லாம் வந்து உட்காருங்கடானது எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அப்போது அங்கே கூடியிருந்த பலரும் வந்து சாமிகளோட அருகில் வந்து உட்காந்துட்டாருங்க உட்காந்துட்டாங்க. சாமிகள் அமர்ந்து கொண்டு இருந்த எல்லோருமே முகத்தை பார்த்தார். உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லா முகத்தையும் பார்க்குறாரு சாமி. ஏன்னா பார்த்ததையுமே அவரோட முகத்தில் என்ன கர்மாக்கள் இருக்குன்னு அவருக்கு தெரியும். அந்த கர்மாக்களை எப்படி கரைக்கிறதுன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் அற்புத சீடர் அப்படின்னு சொல்கிறோம், அற்புதமான ஐயா அப்படின்னு சொல்கிறோம். ஆமாம், அற்புதத்தின் குருன்னு சொல்கிறோம், அற்புதத்தின் அற்புதம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது சாமிகள் இந்த வேலையில் ஒரு இடத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தங்களோட அவங்க சொத்து பிரச்சனைக்காக வந்திருக்காங்க. வந்து சாமிகிட்ட முணுமுணுத்து, சாமிகிட்ட சொல்லவே இல்லை, முணுமுணுத்துட்டு இருக்காங்க. அது ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க பின்னாடி உட்காந்துக்கிட்டு. சாமிகிட்ட நான் தான் சொல்லுவேன், நீ தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு முணுமுணுத்துக்கிட்டே அப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. பின்னாடி உட்காந்துங்கிற பார்த்து சாமி, பின்னாடி உட்காந்துருக்கிறவங்கள பார்த்து சாமி கூப்பிட்றாரு, டேய் இங்கே வாங்கடா, யார்ரா இங்கே சொத்து பிரச்சனைக்கு வந்தது அப்படிங்கிறாரு. இப்படி கேட்டதே அவங்களுக்கு ஒரு மாதிரி, என்னடா இது, நம்ம வந்து இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே யாரா சொத்து பிரச்சனைக்கு வந்தது அப்படிங்கிறாரு. அந்த இரண்டு பேரும் இங்கே வாங்கடா என்று அழைத்து, டேய் இந்த மண்ணுக்காக ஏன்டா இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அடிச்சுக்கிட்டு சாகிறீங்க அப்படின்ட்டு இந்த ரெண்டு சகோதரரையும் தேனியிலிருந்து வந்துள்ளார்கள். வெகு நாட்களாக சொத்து பிரச்சனை இருந்தது இவங்க ரெண்டு பேருக்குமே. இதனை உணர்ந்த சாமிகள் அவர்களிடம் வருகையை முன்பே அறிவித்திருக்கிறார். ஆமாம், இவங்ககிட்ட அறிவித்திருக்கார். இவங்க வர்றவங்ககிட்ட எல்லாமே உட்காந்து இந்த மாதிரி சொத்து பிரச்சனைக்கு ஒருத்தர் வருவான் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு எல்லாத்துக்கிட்டையுமே. அதுக்கப்புறம் நீங்கள் தான் சொத்து பிரச்சனைக்கு வந்தீங்களான்னு சாமி கிட்ட உட்காந்துருக்கிற பக்தர்களும் கேட்டிருக்காங்க. எப்படி சொன்னார்னா, ஆமாம் சாமி எங்ககிட்டே சொன்னார் நீங்கள் வருவீங்கன்னு, முதல்ல உங்கள் பிரச்சனையை தான் தீர்க்கணும்னு வேறு சொன்னார் அப்படின்னு ஒரு செய்தி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இருவரின் முன்பாக ஒரு சிறிய நோட்டினை எடுத்து எறிந்தார். டேய் இதை எடுத்து பாருங்கடா அப்படின்ட்டுருக்காரு. பின்ன சாமிகள் தூக்கி எறிந்த அந்த நோட்டுகளை எடுத்து பிரித்து பார்த்த சகோதரர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், அதிர்ச்சியும் உண்டானது. ஏன்னா சாமிகள் அவர்களை நினைத்ததை சரியாக அளந்து பிரித்து எழுதியிருக்கார். கணக்கம்பட்டியாருக்கு கணக்கு தெரியாதா என்ன? இந்த சொத்துக்களுக்கு இருவருமாடா சாமி சரிபாதியாக பிரிச்சுட்டேன்டா அப்படின்னு அவர் ஒரு பரிபாஷையில் சொல்லியிருக்காரு. ஆவணமாக உள்ளே எழுதப்பட்டிருந்தது. அதாவது இவர் தூக்கி வீசினதையும் சரியாக அதை பிரித்து அது உள்ள ஆவணமாகவே பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிசயம் அற்புதமும் அங்கே உள்ளவங்களை வச்சு நம்ம உள்ள பக்தர்கள் செவி வழியாக சொல்லி அதை நம்ம கேட்டு அற்புதம் தெரிஞ்சிருக்கோம். இது மாதிரி இது மட்டும் இல்லைங்க, இதுவும் பல அற்புதங்களை ந நடத்தியிருந்தாலும் அந்த ரெண்டு பேருமே மறுபேச்சு சாமிகளை பணிந்து பணிந்து வணங்கினார்கள். ரெண்டு பேருமே பணிந்து வணங்குறாங்க. இன்னைக்கு இந்த தேரோட்டம் உன்னுடையதுடா, நாளைக்கு இன்னொருத்தனோடது, எடுக்க போகிறான்டா மண்ணையும் எவனும் உரிமை கொண்டாதீங்கடா, இந்த மண்ணுக்குள்ளே தானடா போக போகிறீங்க, இருக்கும் வரைக்கும் இருப்பதை ஆண்டு நல்ல காரியம் நாலு பேருக்கு பண்ணுங்கடா என்று அறிவுரைகள் கூறி அனுப்பி வைத்தாருன்னு சாமி. அதாவது பார்த்திங்கன்னா சாமியோட பரிபாஷைகள்லையே தான் பேசுவார். இப்படி தான் நாளைக்கு இன்னொருத்தனது இன்னொரு இன்னொருத்தர் எடுத்துக்க போகிறான்டா அப்படின்னு மண்ணையை எவனையும் உரிமை கொண்டாடாதீங்கடா அப்படின்னே சொல்லிகிட்டு இருப்பார். அன்னைக்கு ஃபுல்லாக தான் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல அற்புதங்கள் நிறுத்தியிருக்காரு. மறுபடியும் தொடர்ந்து இன்னொரு அற்புதங்களை பார்ப்போம். சித்தர்கள் காரண காரியமின்றி எதையும் செய்ய மாட்டார்கள். அப்படித்தான் சாமிகள் கோம்பைப்பட்டி என்ற இடத்தில் மிகப்பெரிய மரங்களை பெயர்த்தெடுக்க சொல்வார். யாருக்கும் எதுவும் புரியாது. ஆனால் சாமிகள் சொன்னால் தட்டாமல் செய்ய வேண்டும். பின்னர் எல்லோரும் சேர்த்து அந்த மரத்தை பெயர்த்தெடுப்பார்கள். அவ்வாறு பெயர்த்தெடுத்த மரங்களை வேறு இடத்திற்கு கொண்டு சென்று நடுவதற்கு லாரிகளை வர வரவழைத்து அந்த மரங்களை அதில் ஏற்றிக்கொண்டு வேறு இடத்தில் பெரிய பள்ளத்தை தோண்டி அதில் நட்டு வைக்க சொல்வார். இதில் பெரிய இரகசிய கணக்கு இருப்பதை அருளாளர்கள் மட்டுமே உணர முடியும். சாதாரண மனிதர்களுக்கு இதனை உணர முடியாது. அப்படி சாமிகள் செய்வதற்கு முறையான காரணமும் இருந்தது. ஆனால் சித்தர்கள் செய்யும் செயல்களை எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது என்றறிந்து அன்பர்கள் சாமிகள் சொன்னதை எல்லோரும் பணிவோடு செய்வார்கள். சாமிகள் அந்த மரங்களை பெயர்த்து நடுவதற்கு காணும்போதே எங்கோ எந்த மகானுக்கோ அவர்களின் கர்மங்களை நீக்கி ஜீவசமாதி செய்வது போன்றிருக்கும். ஆமாம், இங்கே ஒரு மரங்களை தூக்கி இன்னொரு இடத்துல நடுறதுலையும் இன்னொரு மரத்தை தூக்கி இன்னொரு இடத்துல நடுங்கிறதுமே அது இன்னொருத்தருக்கு ஜீவசமாதி செஞ்சு வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பரிபாஷை இருக்குன்னு சொல்லி நண்பர்களும் அன்பர்களும் சொல்கிறாங்க, பக்தர்களும். அது மட்டும் இல்லாமல் இன்று வரை இன்று வரை சாமிகளின் சில செயல்களை முழுமையாக எவரும் புரிந்து கொண்டவர்கள் இல்லை என்பதே உண்மை. பரம பிரம்மாக பரம பிரம்மமாக விளங்கும் கணக்கம்பட்டி சாமிகளின் திருவிளையாடல்கள் ஒவ்வொன்றும் ஞானியர்களுக்கும் மகான்களுக்கும் விடியலாய் அமைந்துள்ளது என்பது பலருக்கும் தெரியாது. சூட்சமாக இந்த உலகையே வழிநடத்தும் பேராற்றல் மிக்கவராக சாமிகள் விளங்கியுள்ளார் என்பது மட்டும்தான் உண்மை. சாமிகள் செய்யும் ஒவ்வொரு செயலும் தன்னை அண்டி வந்தவர்களின் கருமத்தை நீக்கும் செயலாகவே இருந்துள்ளது. அதுபோலவே சாமிகள் அங்குள்ள சிலரின் வயல்வெளிகளுக்கு தோட்டத்திற்கும் செல்வார். அங்கு அறுவடை நாட்களுக்கு முன்பே விளைந்துள்ள சோளப்பயிர்களையும் நெற்கதிர்களையும் அறுத்து விட சொல்வார். யார் வரலாறை கேட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் கேளுங்க. ஏதாவது சிறு பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். பிழைகள் இருக்கும், ஆனால் வரலாற்று பதிவு முறையாக இருக்கும், சரியாக இருக்கும் என்பது எங்களுடைய வாதம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள். நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வர வீடியோக்கள் ஐயா பற்றி தெரிஞ்சுக்கலாம். செவி வழியாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஆமாம், நன்றி, நன்றி, வணக்கம்.